ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா இந்த இலை எவ்வளோ பெருசாக இருக்குன்னு? இது என்ன இலைன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியலனா நானே சொல்கிறேன். இது வந்துட்டு வெத்தலை. பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக எங்கள் செடியில் வளர்ந்துருக்குன்னு? நிறையா இருக்குது பார்த்தீங்களா? அது பக்கத்தில் எங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செடியில் இவ்வளோ பெருசாக இலை இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து எங்கள் செடியில் வெத்தலை காயெலாம் இருந்தது, காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்க வெத்தலையெல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு பாருங்கள். வெத்தலை காய் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன் இதைய. உங்கள் செடியிலையும் இந்த வெத்தலை காய் முளைச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு பிரான்ச்லேயும் நிறைய முளைச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் இந்த இது முளைச்சிருக்கு. அங்கே பாருங்கள், பார்த்தீங்களா அது காஞ்சிருக்கு கொஞ்சம். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுதான் எங்கள் வீட்டில் நாங்கள் வளர்த்துன வெத்தலை செடி. எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கும் பாருங்கள். Bye guys.